சூப்பர் சிங்கர் சீசன் டென்னோட கிராண்ட் ஃபினாலே நேத்து ரொம்பவே பிரம்மாண்டமா முடிவுக்கு வந்திருக்க நிலையில வழக்கம் போல இந்த முறையும் ரிசல்ட்ஸ்ல பல குழப்பங்கள் உருவாகி இருக்கு. அதுல குறிப்பா விக்னேஷ் அவர்கள் டாப் த்ரீல கூட இல்ல அப்படின்றத ரசிகர்கள் யாராலையும் ஏத்துக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இதனால இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பல சர்ச்சைகள் உருவாகி இருக்கு. இதுல பல கேள்விகள் கேட்கப்பட்டுட்டும் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இத பத்தி விக்னேஷ் அவர்களே ஒரு சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவரு இந்த சூப்பர் சிங்கர் சீசன் டென்ல நான் இவ்ளோ நாளா இருந்ததே ரொம்பவே பெருமையா நினைக்கிறேன். என்னோட ஒரு குறிக்கோள் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு டைட்டில் வின்னரா வந்துடணும் அப்படின்றது மட்டும் தான். ஆனா நான் நினைச்ச மாதிரி நேத்து என்னோட நாளா இல்லாம போச்சு. அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. அதுக்குன்னு கடைசி நேரத்துல எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, என்ன நல்லா ஏமாத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வரீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்ல. நான் நல்லா தான் பாடினேன். ஆனா என்னை விட மத்த கண்டஸ்டன்ட்ஸ் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சு ஓட்ஸ அதிகமா போட்டிருக்காங்க. மத்தபடி வேற எதுவும் அங்க நடக்கல. டைட்டில் வின்னரான ஜானுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அவர் வின் பண்ணதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பி தான். தொடர்ந்து இதே மாதிரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் பல கனவுகள் இருக்கு, அதுக்கு உங்க பிரேயர்ஸ் எனக்கு எப்போதுமே வேணும் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க விக்னேஷ் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.